Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோ வந்து 6th std Mathsல எட்டாவது டாபிக் தான் பார்க்க போகிறோம். எட்டாவது டாபிக் என்ன அப்படின்னா பட்டியல் லாபம் மற்றும் நட்டம் தான். ஸோ ஆல்ரெடி மேக்ஸ் 6th பார்த்தீங்கன்னா 7 டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? என்னைக்குரிய கொஸ்டின் வந்து பார்க்கலாம். லாபம் மற்றும் நட்டம். லாபம் நட்டம்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி அடக்கு விலைனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடக்கு விலை அப்படின்றது ஒரு பொருள் வந்து நம்ம வாங்குறோன்னா அந்த பொருளுக்கான வரி எல்லாமே சேர்த்து தான் அந்த அடக்க விலையில் வந்து வந்துடும். ஓகேங்களா? தள்ளுபடி அப்படின்றது ஒரு பொருளை வந்து நம்ம வந்து 10 ரூபாய்க்கு வாங்குகிறோம், அதை 2 ரூபாய் வந்து தள்ளுபடி வச்சு விற்கிறோம். அப்போ 8 ரூபாய்க்கு வந்து விற்கிறோம். இதுதான் வந்து தள்ளுபடி. லாபம் அப்படின்றது நம்ம ஒரு பொருளை வாங்குறதை காட்டிலையும் விற்கிறது அதிகமாக இருந்தது அப்படின்னா அது லாபம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை 20 ரூபாய்க்கு வாங்குகிறோம், 25 ரூபாய்க்கு வந்து விற்கிறோம் அப்படின்னா அது லாபம். ஓகேங்களா? நட்டம் அப்படின்னா 25 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குகிறோம், அதை 20 ரூபாய்க்கு வந்து விற்கிறோம் அப்படின்னா அது வந்து நட்டம். ஓகேங்களா? இது ஃபுல்லாக தெரிஞ்சாதான் கணக்கு வந்து செய்ய முடியும். தள்ளுபடின்றது குறித்த விலை மைனஸ் விற்பனை விலை. லாபம் அப்படின்றது விற்பனை விலை மைனஸ் அடக்க விலை. நட்டம் அப்படின்றது அடக்க விலை மைனஸ் விற்பனை விலை. அடக்க விலைனா வாங்கிய விலையை தான் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், பாரி ஓர் உந்து வண்டியை 55,000த்திற்கு வாங்கி 5,500 லாபத்திற்கு விற்பனை செய்தார் எனில் உந்து வண்டியினுடைய விற்பனை விலை என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ ஒரு உந்து வண்டி ஒரு பைக் வந்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த வண்டி வந்து எவ்வளோக்கு வாங்குறாங்க அப்படின்னா 55,000 ரூபாய்க்கு வந்து வாங்குறாங்க. 5,500 ரூபாய்க்கு வந்து லாபத்தோடு வச்சு அந்த வண்டியை வந்து மறுபடியும் வந்து வித்துடுறாங்க. அப்போ வந்து அந்த அந்த உந்து வண்டியினுடைய விற்பனை விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், ரெண்டையுமே வந்து கூட்டணும். கூட்டினா நம்மளுக்கு ஆன்சர் என்ன வருதுன்னா 60,500 வருது. ஓகேங்களா? ஸோ இதை எவ்வளோ லாபத்துக்கு வந்து விற்றுருக்காரு அப்படின்னா 5,500 லாபத்துக்கு வந்து விற்றுருக்காரு. ஓகேங்களா? சில கொஷினில் வந்து லாபம் வந்து எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்பாங்க. சில கொஷினில் லாபம் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ லாபம் கேட்டாங்கன்னா நம்ம லாபம் எவ்வளோன்றதை எவ்வளோன்னு அந்த விற்ற விலையிலேருந்து வாங்கிய விலையை மைனஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷினுக்குரிய ஆன்சர் வந்து 5,500. ரெண்டாவது கொஸ்டின், 25 கிலோகிராம் எடையுள்ள கோதுமை பை ரூபாய் 1,550க்கு விற்பனை செய்யப்பட்டு ரூபாய் 150 லாபம் பெறப்படுகிறது. கோதுமையினுடைய அடக்க விலை என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மொத்த கோதுமை எவ்வளோ இருக்குது அப்படின்னா 25 கிலோகிராம் கோதுமை வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ விற்ற விலை எவ்வளோனா 1,550 ரூபாய்க்கு வந்து விற்றுருக்காங்க.
அதில் லாபம் வந்து எவ்வளோ பார்த்துருக்காங்கன்னா 150 வந்து லாபம் வந்து பார்த்துருக்காங்க. அப்போ அந்த கோதுமையோட வாங்கிய விலை என்ன, அடக்க விலை என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ விற்ற விலையும் கொடுத்துருக்காங்க, லாபமும் கொடுத்துருக்காங்க. அப்போ லாபம் இருந்தனால அவர் வாங்கிய விலை என்னவா இருக்கும்? கம்மியாக தான் இருக்கும். என்ன ஓகேங்களா? சேர்த்து நம்ம காசு வச்சு விற்கிறதா லாபம்ன்றோம். அப்போ இங்கே லாபம் கொடுத்துருக்கனால நம்ம அடக்க விலை கண்டுபிடிக்கும் போது விற்ற விலை மைனஸ் லாபத்தை கழிக்கணும். விற்ற விலை என்ன? 1550, லாபம் வந்து 180. ஸோ ஆன்சர் வந்து 1400. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து நம்ம 1000 ரூபாய்க்கு வந்து வாங்குகிறோம். அதோட 100 ரூபா சேர்த்து வித்துடுறோம். அப்போ எவ்வளோக்கு விற்றுறோம்? 1100 ரூபாய்க்கு வந்து நம்ம வித்துடுறோம். ஓகேங்களா? அப்போ நம்ம ஒரு பொருள் வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கி 1100 ரூபாய்க்கு வித்துடுறோம் அப்படின்னா இந்த 100 ரூபான்றது என்னது? லாபம். ஓகேங்களா? இந்த 1000 ரூபான்றது என்ன? அடக்க விலை அல்லது வாங்கிய விலை. இந்த 1100 ரூபாய் அப்படின்றது விற்ற விலை. அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து இதுக்குள்ளேயே தான் சுற்றி சுற்றி கணக்கு வரும். மெத்தடு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது மூணாவது கொஸ்டின், ஒரு பழ வணிகர் ஒரு டசன் ஆப்பிள்களை ரூபாய் 84க்கு வாங்கினார். அதில் 2 பழங்கள் அழுகிவிட்டன. அவருக்கு ரூபாய் 16 லாபம் கிடைக்க ஒரு ஆப்பிளின் விலையை வந்து காண்க. ஒருத்தர் வந்து ஒரு டசன் ஆப்பிள் வந்து வாங்கியிருக்காரு. ஒரு டசன்னா அதில் எத்தனை இருக்கும்? 12 ஆப்பிள் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து 2 ஆப்பிள் வந்து கெட்டு போயிடுது. அப்போ 12 - 2 மொத்தம் வந்து அவர்கிட்ட 10 ஆப்பிள் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 10 ஆப்பிளை வந்து அவர் 84 ரூபாய்க்கு வந்து வாங்கிடுறாரு. வித்துடுறது வந்து 16 ரூபாய் லாபம் வச்சு வித்துடுறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா, அப்போ ஒரு ஆப்பிளோட விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 12 ஆப்பிள் இருந்துச்சு, அதில் 2 ஆப்பிள் கெட்டு போயிடுச்சு. அப்போ மீதம் வந்து அவர்கிட்ட 10 ஆப்பிள் வந்து இருக்குது. ஸோ அப்போ மொத்தம் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா அவர்கிட்ட வந்து 10 ஆப்பிள் தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்கிய விலை என்ன கொடுத்துருக்காங்க? 84 வந்து கொடுத்துருக்காங்க. லாபம் வந்து 16 கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டையுமே வந்து நம்ம கூட்டிடணும். 84 + 16 வந்து 100 வந்துடும். ஓகேங்களா? இந்த 10 நம்ம எடுத்துக்கவே கூடாது, லாஸ்ட்டில் தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அந்த வாங்கிய விலையும் லாபத்தையும் வச்சு தான் நம்ம கூட்டணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? விற்ற விலை வந்து மொத்தம் வந்து 100 ரூபாய்க்கு வந்து விற்றுருக்காரு. ஓகேங்களா? அப்போ ஒரு பழத்தோட விலை என்ன? 100 பழத்தோட 100 பழம் வந்து நம்ம வந்து 100 ரூபாய்க்கு வந்து விற்கிறாரு. 10 பழங்களை 100 ரூபாய்க்கு வந்து வித்துடுறாரு. அப்போ ஒரு பழம் என்ன அப்படின்னா 100/10ன்னு போடுவோம். அடிச்சு போட்டால் நம்மளுக்கு ஆன்சர் என்ன வரும்? 10 வரும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து 10. புரியுதுங்களா? ஸோ இதை செக் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழம் வந்து இப்போ 10 ரூபாய்க்கு வந்து அவர் வந்து வித்துடுறாரு. அப்போ 10 பழத்தை வந்து மொத்தம் 100 ரூபாய்க்கு வந்து வித்துடுறாரு. ஓகேங்களா? அப்போ அவருக்கு வந்து 16 லாபம் கிடைக்குது. அவர் வந்து வாங்கின விலை என்ன? 84. இப்போ பாருங்கள், 100லேருந்து 84 கழிச்சிங்கன்னா 16 வந்துடும்.
ஆன்சர் கரெக்டாக வருதா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கணக்கு பார்க்கலாம். நாலாவது கணக்கு, வளவன் 24 முட்டைகளை ரூபாய் 96க்கு விற்பனை செய்ய வாங்கினார். அவற்றில் 4 முட்டைகள் உடைந்து விட்டன. மீதியை விற்பனை செய்ததில் நட்டம் வந்து அவருக்கு கிடைக்குது. அப்போ ஒரு முட்டைக்கான விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. மேலே பார்த்தா அதே கணக்கு தான். மேலே வந்து அவருக்கு லாபம் கிடைச்சிருக்கு, இங்கே வந்து நட்டம் வந்து கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? எப்படி செய்யறது? ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும், மொத்தம் வந்து 24 முட்டை வாங்கியிருக்காரு. அதில் 4 முட்டை வந்து கெட்டு போயிடுது. அப்போ எத்தனை முட்டை இருக்குது? 20 முட்டை இருக்குது. ஓகேங்களா? ஸோ எவ்வளோக்கு வந்து அவர் வந்து விற்பனை செய்கிறாருன்னா 96 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாரு. நட்டத்தில் விற்பனை செய்கிறாரு. அப்போ 96ஐயும் 36ஐயும் கழிக்கணும். லாபத்தில் விற்றா கூட்டணும், நட்டத்தில் விற்றா கழிக்கணும். ஓகேங்களா? கழிச்சா என்ன வருதுன்னா 60 வருது. அப்போ 60/20 அடிச்சு போட்டிங்கன்னா மொத்தம் 20 முட்டை. ஓகேங்களா? அடிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா ஆன்சர் வந்து 3 வரும். அப்போ ஒரு முட்டையோட விலை வந்து 3 ரூபா. அப்போ 20 முட்டையோட விலை என்ன வரும்னா 60 ரூபா வருது. ஸோ இப்போ மொத்த முட்டை எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு? 96 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஸோ 96ல் 60 கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 36 நட்டம் வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மேலே நம்ம ஆப்பிள் கணக்கில் லாபம் பார்த்தோம். லாபம்னா விற்ற விலையையும் லாபத்தையும் கூட்டி நம்ம வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிருவோம். நட்டம்னா கழிக்கணும், விற்ற விலையையும் அந்த வாசனம் விற்ற வாங்கிய விலையும் நட்டத்தையும் வந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணி ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3. அஞ்சாவது கணக்கு, ஒரு விற்பனையாளர் 3 பொருட்களை 325, 450, 510 என வாங்குகிறார். அவற்றை முறையே 350, 425, 525 என விற்பனை செய்கிறார் எனில் மொத்த லாபம் அல்லது நட்டம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் வாங்கின விலை எல்லாத்தையுமே வந்து கூட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் விற்ற விலை எல்லாமே வந்து கூட்டிக்கோங்க. ரெண்டையும் கழித்து பார்த்தீங்கன்னா என்ன வருது அப்படின்னா 15 ரூபாய் வருது. நமக்கு அந்த 3 பொருட்கள், அதாவது வாங்கின விலையை காட்டிலையும் விற்ற விலை வந்து கூடுதலாக வருது. அப்போ அவர் கண்டிப்பாக என்ன கிடச்சிருக்குன்னா லாபம் தான் வந்து கிடச்சிருக்கும். லாபம் எவ்வளோ கிடச்சிருக்கும் அப்படின்னா ரெண்டையும் கழிச்சு போட்டோம்னா 15 வருது. அப்போ 15 ரூபாய் வந்து அவருக்கு லாபம் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த கணக்கு, ஒருவர் 400 மீட்டர் நீளமுள்ள துணியை ரூபாய் 60,000த்திற்கு வாங்கி ஒரு மீட்டர் ரூபாய் 400 வீதம் விற்பனை செய்தார் எனில் அவருடைய லாபம் மற்றும் நட்டத்தை காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மீட்டர் துணி எவ்வளோனா 400 மீட்டர் இருக்குது. ஸோ ஒவ்வொரு மீட்டரையும் 400 ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போ 400 × 400 1,60,000 ரூபா வந்துடும். எவ்வளோ வாங்கியிருக்காருன்னா 60,000 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அவருக்கு என்ன லாபம் கிடைச்சதா நட்டம் கிடைச்சான்னு கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து என்ன அவருக்கு கிடைச்சிருக்கு? லாபம் தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா விற்ற விலை அதிகமாக இருக்குது. ஸோ ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து நம்மளுக்கு என்ன வந்துடுதுன்னா 1,00,000 வந்து வந்துடுது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1,00,000. இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது டாபிக்கு தகவல் செயலாக்கம். பிக்சர் கொடுத்து நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ரொம்ப சிம்பிளானதான். சப்போஸ் வந்து எக்ஸாமில் கேட்டால் செய்ய தெரியணும், எதுவுமே செய்ய தெரியாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா புக்கில் இருக்குது. அதனால வந்து ஒவ்வொரு மாடலுமே நான் கொடுத்துருக்கேன், என்னன்னு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்திங்கன்னா 9 × 5 + 10 × 12 மரபுரு வரைபடமாக மாற்றுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த டாப்பிக்கில் எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்கன்னா, இந்த மாதிரி டயக்ராம் கொடுத்து இதனுடைய அந்த ஃபார்மேட் என்ன அப்படின்னு, அதாவது கொஸ்டின் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இது என்ன அப்படின்னு வந்து கேட்குறதுக்கான வாய்ப்பு தான் வந்து. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ப்ளஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். இதை ஏன்னு பிரிச்சுக்கலாம், இதை வந்து பின்னு பிரிச்சுக்கலாம். அப்போ ரெண்டுக்கும் இடையில என்ன சிம்பிள் வந்து காமனாக இருக்குன்னா ப்ளஸ்ஸு வந்து இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸை வந்து நம்ம சென்டரில் போட்டணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து ஏ டேர்ம் மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்துக்கும் இடையில என்ன இருக்குன்னா பெருக்கல் வந்து இருக்குது. அப்போ பெருக்கல் போட்டு 9ஐயும் 5ஐயும் இங்கே போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பியில் பார்த்தீங்கன்னா 10ம் 12ம் இருக்குது, இடையில பெருக்கல் இருக்குது. அப்போ 10ம் 12ம் போட்டு இடையில வந்து பெருக்கல் வந்து போட்டுக்கலாம். இதுதான் இந்த நம்பருக்குடைய மரபுரு வரைபடம். ஓகேங்களா? இது வந்து வரைபடம் கொடுத்து நம்மளுக்கு இந்த ஃபார்மேட் வந்து கேட்கலாம். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புக்கில் இருக்கனால வந்து இந்த டாபிக் வந்து நான் மிஸ் பண்ணாமல் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். இதான் இதுக்குரிய ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி தான் இதை ஏன்னு எடுத்துக்கோங்க, இந்த ஃபுல்லாக பின்னு எடுத்துக்கோங்க. ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிடணும். இடையில வந்து என்ன இருக்குன்னா மைனஸ் சிம்பிள் இருக்குது. ஸோ மைனஸ் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த ஏ பார்ட்டிஷனில் என்ன இருக்குன்னா 10 × 9 இருக்குது. ஸோ வந்து 10 × 9 இடையில வந்து பெருக்கல் இருக்கனால நம்ம பெருக்கல் வந்து போட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த டேர்ம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா ப்ளஸ் இருக்குது. இது ரெண்டுக்கும் எடுத்து பார்க்கும்போது இது ஸ்மால் ஏ ஸ்மால் பின்னு கூட எடுத்துக்கோங்க. இது ரெண்டுக்கும் இடையில வந்து என்ன இருக்குன்னா ப்ளஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் வந்து நம்ம போட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் இந்த பக்கம் வந்து நம்ம 3 போட்டுக்கிறோம். ஸோ இந்த சைடு வந்து 8 2 இருக்கனால 8 2 போட்டு அதுக்கு இடையில என்ன இருக்குது, பெருக்கல் வந்து இருக்குது, மல்டிபிள் சிம்பிள் வந்து இருக்குது. அதனால் வந்து நம்ம மல்டிபிள் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஏபின்னு எடுத்துக்கோங்க. ஏபின்னு எடுத்துகிட்டு இடையில வந்து என்ன சிம்பிள் இருக்கோ அதை ஃபஸ்ட்டு வந்து போட்டுக்கணும். ஸோ அடுத்து ஏல வந்து என்ன சிம்பிள் இடையில இருக்குது, பெருக்கல் இருக்குது. ஸோ அதுமாதிரி பெருக்கல் போட்டுக்கிறோம். 10 × 9 கீழே போட்டுக்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும்போது இதுலேயே ரெண்டு பார்ட்டிஷனாக இருக்குது. ஸோ அதை ரெண்டாக பிரிக்கும் போது ஏ ஸ்மால் ஏ ஸ்மால் பின்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி சொல்கிறேன், நான் டேரெக்டாக போட்டுன்றவங்க போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டுக்கு இடையில ப்ளஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் போட்டுக்கிறோம். ஸோ இந்த சைடு 3 மட்டும்தான் இருக்குது பியில், அதனால் 3 போட்டுக்கிறோம். இந்த சைடு 8 × 2 அப்படின்னு இருக்கனால 8 2ஐயும் போட்டு மேலே வந்து பெருக்கல் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த மாடல் பார்க்கலாம். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் மரபுரு வரைபடத்தை எண் கோவையாக மாற்றுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வரைபடம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. வரைபடத்தை பாருங்கள், ஏ இருக்குது, அப்போ ரெண்டு டேர்ம் இருக்குது. ஏபின்னு எடுத்துட்டா அதுக்கு இடையில என்ன இருக்குன்னா ப்ளஸ்ஸு வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பெருக்கல் இருக்கா, அப்போ ஏழு வந்து ரெண்டுமே எந்த நம்பரில் இருக்கும் அப்படின்னா பெருக்கல்ல இருக்கும். அப்போ 10 × 6 இடையில ப்ளஸ் நம்ம போட்டோம். அடுத்து 6 × 2 டிவைடில் இருக்குது. அப்போ 6 பெருக்கல் 2 இதுதான் இதற்கான எண் கோவை. ஓகேங்களா?
ஸோ இப்படி தான் வந்து கேட்குறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டயக்ராம் கொடுத்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த பேட்டர்னில் கூட கேட்டுட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம லாபம் நட்டம் பார்த்துட்டோம். தகவல் செயலாக்கம் பகுதியில் இருக்க கணக்கு வந்து பார்த்துட்டோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது மாதிரி தான் நிறையா கொடுத்துருக்காங்க. நான் ஒவ்வொரு மாடலையும் ஒவ்வொரு சம் வந்து கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வச்சு கொடுத்துருக்கேன், மைனஸ் வச்சு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பியில் ரெண்டு பார்ட்டிஷன் இருக்க மாதிரி கொடுத்துருக்கேன். வந்து வரைபடம் கொடுத்து நம்மளுக்கு வந்து என்கோவையாக மாட்டுங்கன்னு கேட்டாலும் ஸோ அதை எப்படி செய்கிறது அப்படின்றதும் கொடுத்துருக்கேன். ஸோ ஈஸியாக வந்து புரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸ் வீடியோஸ் வந்து இதோட வந்து உங்களுக்கு 7th வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க மேக்ஸ் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ 6th வந்து ஸோ இந்த டாப்பிக்கோட பார்த்தீங்கன்னா 6th வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அடுத்து நம்ம 7th standard மேக்ஸாக வந்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ 6th முன்னாடி கொடுத்துருக்க டாபிக் எல்லாமே வந்து மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அப்படியே கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. 6th பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கான கணக்கு தான் இருக்குது. ஸோ அதில் ஒவ்வொரு மாடலையும் ஒவ்வொரு சம் வந்து நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு 3 டேர்ம்லையும். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.